ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஒரு சோதனை காலகட்டத்தில் யூடியூபர்ஸ்லாம் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். என்ன ஏது அப்படின்ற விவகாரத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு பரபரப்பு விஷயத்துக்குள்ளே போயிடும். இன்று வந்து யூடியூபர் savukku sankar அவர்கள் வந்துட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தார். அந்த காட்சிகளை எல்லாருமே பார்த்துருப்பீங்க, சமூக வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க. அவருக்கு சிறைச்சாலைக்குள்ளாக வந்து அடிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. அப்படின்றத நம்ம அந்த இடத்துல அவர் நடந்து போகிற அந்த துணி எல்லாத்தையும் வச்சு பார்க்க முடியுது. இது வந்து ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு நம்ம இருந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு அச்சுறுத்தும் போக்கு அப்படின்றத எடுத்துக்கலாம். இப்போவும் சொல்கிறேன், savukku sankar பேசின எதுவுமே வந்து நமக்கு உடன்பாடு அப்படின்னு நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. இது வரைக்கும் போட்ட பதிவில் அளவுக்கு மீறி அவர் எடுத்தெறிஞ்சு பேசுகிறது, காரணங்கள் இல்லாமல் பேசுகிறது, அவதூறுகளும் கூட இணைச்சிக்கிறது, ஒரு சில வரிகளை உண்மைகளை வச்சுக்கிட்டு எடுத்தெறிஞ்சு பேசுகிற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க நிறைய. அப்புறம் குறிப்பாக உடன்படாத பல கருத்துக்களை வந்து எடுத்து போட்டு இவராக வழியை வந்து திணிக்கிறது, இப்படி எதுவுமே நமக்கு உடன்பாடு இல்லை. இன்றைக்கி கேட்டாலும் நாளைக்கு கேட்டாலும் அதுதான். அவர் ஒரு தனி போக்கில் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அது ஊடகவியலாளர் கட்டுப்பாடு, ஊடகவியலாளருக்குன்னு ஒரு எத்திக்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. இது வந்து யூடியூபர்னால் யூடியூபருக்குன்னு ஒன்று என்னன்னு வரைமுறை இல்லை. அதை தான் நம்ம அடுத்தது பேச போகிறோம். இப்படி எதுக்குமே இல்லாமல் அவர் பாட்டுன்னு அடிச்சு விடுறது, ஒரு ஏக்கத்தாளமாக பேசுகிறது, யாரை எப்படி பேச வேண்டும் அப்படின்றது இருக்குது. ஒரு 30-35 ஆண்டு காலம் இந்த பார்வையில் எவ்வளோ பெரிய ஜாம்பவான்களை நம்ம பார்த்துருக்குறோம். ராவணாவில் அதை பற்றி சொல்லியிருக்கிறோம் விரிவாக. அப்படிலாம் இல்லாமல் இவருடைய போக்கு ஒரு தனி ரகமாக இருக்குது, இது ஏற்க முடியாதது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனாலும் அதற்காக இதுதான் தீர்வா அப்படின்னா அது இல்லை. மருத்துவ அறிக்கை வரட்டும், அது மீதான சட்ட நடவடிக்கை என்னவோ அதை பார்க்கலாம், அது தனியாக போகட்டும், அது ஒரு பக்கம். அச்சுறுத்தல் திரும்பவும் வந்து இப்படியெல்லாம் அச்சுறுத்திடலாம் அப்படின்ற முனைப்பு வந்து சரியானத போக்காக இருக்க முடியாது. இதில் காவல்துறை இந்த போட்டின்னு சொல்லியிருந்த ராவணாவில் இதுக்குள்ளே ஒரு 2 டீம் அதிகார போட்டியில் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லியிருந்தா, அதை தாண்டி இது ஏதோ பின்னணியில் அரசியல் இருக்கலாம் அப்படின்றது தான் நமக்கு தெரிய வர்றதா அதில் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அது வந்து சரியாக எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு எல்லோருக்குமே இருக்குது, அதை மறுக்க முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த savukku sankar வழக்கில் அவர் எந்த சேனலில் பேட்டி கொடுத்தாரோ ரெட்பிக்ஸ், அந்த சேனலினுடைய உரிமையாளரும் தலைமை ஆசிரியருமாக இருக்கக்கூடிய ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஒரு 20-25 ஆண்டு கால நண்பர். அவர் பின்னாடி எங்களுக்கு பின்னாடி இந்த ஊடகத்துறைக்கு வராரு. நல்லா பழகக்கூடியவர், நிறைய செய்திகளை வந்து எடுத்திருக்கிறாரு. கடந்த காலங்களில் நிறைய ஊடகங்களில் பணிபுரிந்த அந்த அனுபவத்தோடு இப்போ ரெட்பிக்ஸ் ஊடகத்தை வந்து தனியாக நடத்திக்கிட்டு இருக்கிறார். அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்கிறார், எனக்கு வந்து ஜாமீன் வேணும் அப்படின்னு. என்ன காரணம்னா, savukku sankar மேலே பதிவு பண்ண அதே வழக்கு வந்து என் மேலே பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
நான் இத்தனை ஆண்டுகளாக ஜேர்னலிஸ்டாக இருக்கிறேன், ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறேன். நிறைய தளங்களில் நிறைய பிரிவு அரசியலிருந்து, சமூக பிரிவில் இருந்துட்டு, சயின்டிஸ்டுகளிலிருந்து, மருத்துவர்கள் இருந்து, இப்படி பல தரப்பட்ட மக்கள்கிட்ட வந்து நான் நிறைய நேர்காணல்கள் எடுத்து போட்டிருக்கேன். அது என்னுடைய கடமை. சமூகத்தில் இருக்கக்கூடிய மாற்று கருத்து உள்வரும்போது, மாற்று விமர்சனங்கள் வரும்போது ஒரு ஜனநாயகத்துக்கு அது சரியானதாக இருக்கும். அதுதான் ஜேர்னலிஸ்டோட இதுவும் கூட இந்த ஊடகத்துறையினுடைய முக்கிய பங்களிப்பு. ஒட்டுமொத்த ஜனநாயகத்தினுடைய ஒரு ஏர் உழுதல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியான ஒரு நல்ல விளைச்சலுக்கு வந்து இது தேவைப்படுது இந்த ஜேர்னலிசம்ன்றது. அதுதான் வந்து நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். எனவே என் மேலே வந்து இந்த பேட்டியை கொடுத்ததுக்காக வேண்டி, பேட்டி என்னுடைய சேனலில் நான் எடுத்ததுக்காக வேண்டி என்னையும் வழக்கு பதிவு செய்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே நீதியரசர் அவர்கள் எனக்கு வந்து முன்பிணை கொடுக்கணும். நான் வந்து எங்கேயும் போயிட மாட்டேன். இங்கே இந்த வழக்கில் முழு ஒத்துழைப்பை நான் நீதிமன்றத்துக்கு தரேன். வழக்கை நான் எதிர்கொள்கிறேன். சாட்சிகளை ஏதும் நான் கலைக்க மாட்டேன். முக்கியமாக அவர் கேட்டது சாட்சிகளை கலைக்க மாட்டேன். நான் நீதிமன்றத்துக்கு முழு விசாரணைக்கு நான் ஒத்துழைக்கிறேன், வழக்கை சந்திக்கின்றேன். எனவே எனக்கு வந்து முன்ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். ஒரு 3 பக்க பெட்டிஷன் அது. அந்த வழக்கு வந்து சென்னை இப்போ வந்து நீதிமன்றங்கள் விடுமுறையில் இருக்குது. அதனால் விடுமுறை கால நீதி அரசர் மதிப்புக்குரிய உயர் நீதிமன்றத்துடைய நீதியரசர் குமரேஷ் பாபு அவர்கள் வந்து இந்த வழக்கை எடுத்திருக்கிறார். அவர்கிட்ட தான் போயிருக்கிறது. நேர்த்தியாக நீதியை கையாளக்கூடியவர் அவர், நல்ல அனுபவம் மிக்கவர். அவர்கிட்ட இந்த மனு போன பிற்பாடு அவர் இந்த மனு பெயில் கொடுக்கறத பற்றி பிறகு ஒரு தேதியை சொல்லி ஒத்தி வச்சிருக்கிறார். அதுக்கு முன்பாக ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அதுதான் இப்போ முக்கியமாக பேசப்படக்கூடியதாக, பேச வேண்டியதாக இருக்கிறது. யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் இது, அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்றாரு. பேட்டி எடுப்பவர்களையும் வந்துட்டு குற்றவாளிகளாக இதில் சேர்க்கணும், A1 குற்றவாளிகளாக. கேள்விகளை கேட்டு வந்து அவதூறுகளை வந்து வர மாதிரி கேள்விகளை கேட்டு இந்த மாதிரியான தோண்டி கேள்விகளை வாங்கக்கூடிய அந்த போக்கெல்லாம் வந்து இருக்கிறதால அவங்களும் பொறுப்பாளி, A1 குற்றவாளியாக அவங்கள சேர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்து நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. மதிப்புக்குரிய நீதியரசர் குமரேஷ் பாபு ஐயா அவருடைய இந்த இதில் நீதியரசருடைய அந்த தீர்ப்பில் நமக்கு ஒரு விமர்சன கருத்து இருக்குது. விமர்சிக்கக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் இல்லை. அவர் சொன்னதில் வந்து இந்த யூடியூப் சேனல்களை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் வந்திருக்குது. 100க்கு 100 அதை நான் ஏற்கிறேன். பல முறை ராவணாவிலே நான் அதை சொல்லியிருக்கிறேன். யூடியூபருக்கெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை, திடீர்னு வராங்க, ஒரு பரபரப்புக்காக 2-3 விஷயங்களை போட்டோன்னே ஒரு பெரிய அளவில் வியூவர்ஸ் வந்துட்ட உடனே தன்னை வந்து ஏதோ ஒரு பெரிய அளவில் போயிருக்கிறாங்க. ஒரு நெறிமுறையும் இல்லை, ஒரு கட்டுப்பாடு இல்லை, ஒரு எத்திக் இல்லை, ஊடகம் என்ன செய்யணுமோ அப்படின்றதுக்கு அதுக்கான படிப்பினைகள் இல்லை. இப்படி எதுவுமே இல்லாமல் கண்டமேனிக்கு பேசிட்டு போகிறது, அவதூறு இல்லாமல் பேசி பேசி ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்துட்டு சூறையாடுறது, ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து பள்ளத்துக்கு தள்ளுறது, இப்படி ஒரு பொறுப்பற்றத்தனமாக இந்த சமூக வலைத்தளங்களில் இன்றைக்கி இந்த யூடியூப் சேனலில் நிறைய வந்திருக்கிறது. நாமளும் பேசியிருக்கிறோம்.
எடுத்த உடனே ஒரு நபர் மேலே நீங்கள் இஷ்டத்துக்கு இதை சொன்னால் அதை சொன்னால் அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறதுக்கெல்லாம் வந்துட்டு அடிப்படை ஆதாரம் வந்து இல்லாமல் நீங்கள் பாட்டு பேசிட முடியாது. அச்சு ஊடகங்களில் நாங்கள் பணிபுரிந்த அச்சு ஊடகங்களில் ஒரு கட்டுரையை நாங்கள் கொடுக்கும்போது அந்த கட்டுரைக்கு உண்டாக அந்த எதிர்த்தரப்பினுடைய கருத்து அதுக்குள்ளே இருக்கணும். அதுக்கடுத்து சொல்லக்கூடிய விடயங்களுக்கான சான்றுகள் வந்து எதனா இருக்கணும். அதுக்கான ஆவணங்கள் என்னென்னலாம் முடியுமோ அதெல்லாம் எடிட்டர் கேப்பர் நாங்கள் கொடுக்கணும். அதை படித்து பார்த்துட்ட பிற்பாடு ரொம்பவும் சிக்கலாக இருந்ததுனாக்கா அதுக்கு வந்து அது வழக்கறிஞர் டீம் ஒன்று இருக்கும் ஊடகங்களுக்கு. குமுதத்துக்கு மிகப்பெரிய அளவில் இருந்துக்கிட்டு வந்து இன்றைக்கும் இருக்கிறாரு அமிழ்துன்னு சொல்லிட்டு மிக மூத்த வழக்கறிஞர். அவர் தான் அதுக்கான அட்வைசரி டீம், அவர் தான் ஹெட்டு. அவர் வந்து எப்பயாவது ஒரு சென்சிட்டிவான விஷயத்துக்கு அவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்குறப்ப அவர் இது சரி இது சரி இதெல்லாம் எனக்குன்னு இது எனக்குன்னு இப்படி வந்து அப்படி கேள்வி இப்படி பதில் வரும் இப்படி கேள்வி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். இப்படிலாம் ஒரு நெறிமுறை அந்த யூடியூபர் உக்காந்துக்கிட்ட உடனே இவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இவங்களே எல்லாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லா இஷ்டத்துக்கும் பேசி அடித்து விட்டுட்ட உடனே அதில் எத்தனை பேர் பாதிக்கப்படுகிறார்கள், எவ்வளோ விஷயம் அதில் தாக்கத்தை ஏற்படுத்தும், இது எந்த அளவுக்கு சரியானது தவறானது அப்படின்னு நம்ம பல முறை வருத்தப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கி ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போயிட்டுருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து காட்சி ஊடகங்கள் இருக்கக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் இப்போ இருக்கிற டிவி சேனல் இருக்குல்ல, அதெல்லாம் வந்திருந்த போது செக்ரட்டேரியட்டில் தலைமைச் செயலகத்தில் அதுக்கெல்லாம் அனுமதி அங்கீகாரம்லாம் கிடையாது. ஏன்னா அது வந்து அந்த அந்த சட்டத்துக்குள்ளே வரல அப்போல்லாம். என்னென்னா இப்படி எதிர்காலத்தில் இப்படி ஒரு டிவி சேனல்லாம் வரும், செய்தி சேனல்லாம் வரும்ன்றது தெரியாது. அன்றைக்கி இருந்தது அச்சு மட்டும்தான் இருந்தது, அதற்கு ஏற்ற சட்டத்திட்டங்கள் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் அது பிறகு நீண்ட நெடிய காலம் கோரிக்கை போராட்டம் இப்படி பல விஷயங்களுக்கு பிறகு தான் காட்சி ஊடகங்களும் உள்ளார ஊடகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்றைக்கி தவிர்க்க முடியாது சமூக வலைத்தளங்கள் அப்படின்னு வந்திருக்கு, யூடியூப் சேனல் அப்படின்றது இன்றைக்கி அந்த அடுத்த வளர்ச்சி அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதை தவிர்க்கவே முடியாது. எப்படி மெயின் ஸ்ட்ரீம் சேனல்னு சொல்லக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய டிவி சேனல்லாம் வந்துட்ட பிறகு காட்சி ஊடகங்களுக்கு பொருந்தக்கூடிய அந்த சட்டம் அந்த வரைமுறையெல்லாம் இல்லையோ பொருந்தி அதுக்குள்ளே உள்ளே எடுத்துக்கிட்டாங்களோ, அதுபோல் யூடியூப் சேனல் சமூக வலைத்தளங்களில் வரக்கூடியது ஒரு உள்ளே எடுத்துக்கணும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும். அதை வந்து புறக்கணிக்க முடியாது, புறக்கணிக்கக்கூடாது. அதுதான். ஏன்னா நேற்று அந்த சேனல் டிவி சேனல் இருந்தது, இன்றைக்கி யூடியூப் சேனல் வந்திருக்குது. அப்போ நீங்கள் ஒரு கட்டுப்பாடு கொண்டுட்டு வரணும், ஒரு விதிமுறைகள் கொண்டு வரணும். யார் யாரெல்லாம் எப்படி எப்படின்னா யூடியூப் சேனலுக்குள்ளே வரணும்னா அதுக்கு என்னென்ன தகுதி இருக்கணும். சரி வந்துட்டீங்க, அது பிறகு அது எப்படியெல்லாம் கையாளணும், எது எதெல்லாம் இருக்கணும், எது எதெல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது தடை செய்யப்பட்ட அதாவது சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் இருக்கணும். சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சட்டமன்ற உறுப்பினருக்குள்ளே பேசும்போது சில வார்த்தைகள் வந்துச்சுன்னா அதை வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்குகிறேன் அப்படின்னு நீக்கிடுவார் சபாநாயகர். அது உத்தரவிடுவார், நீக்கிடுவாங்க. சில பொருந்தாத வார்த்தைகள், சில பேசக்கூடாத வார்த்தைகள்லாம் இருக்கும். அப்படியான வார்த்தைகள் எதிர்கட்சி தரப்புலையோ ஆளுங்கட்சி தரப்புலையோ பேசிட்டாங்கனாக்கா மாண்புமிகு அவை பேரவைத் தலைவர் அவர்களே அந்த வார்த்தையை வந்து நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார் அவரே.
நீக்க உத்தரவிடுங்க, அதை வந்து எடுத்துருவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து பின்னாடி அது வந்து அந்த அந்த ஆண்டுக்கான சட்டமன்ற குறிப்புகளெல்லாம் நீங்கள் பார்க்குறப்ப அது இருக்காது, நீக்கப்பட்டதாக இருக்கும். அப்படி வந்து நீ மெயின் ஸ்ட்ரீம்னு சொல்லக்கூடிய பிரதான காட்சி ஊடகங்களுக்கு இருக்குது, டிவி சேனல்களுக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து கொண்டு இருக்குது. நான் பார்க்குற நிறைய காட்சிகள், இந்த சமையல் காட்சிகள்லாம் நிறைய இந்த பிரபலங்கள்லாம் சேர்ந்து நடத்துகிற சமையல் காட்சிகளை பேசிகிட்டு இருக்கும்போது இதால் அடிப்பான், அதால் அடிப்பான், அந்த பையனை டே எப்படிலாம் அவங்களுக்குள்ள சாதாரணமாக வீட்டுக்குள்ளே பேசிக்கிறது அப்படி நேராக காட்சியில் ஒளிபரப்பு இது பிஞ்சிரும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்புறம் இன்னும் சில வார்த்தைகள்லாம் இதெல்லாம் வந்து ஒரு நெறிமுறைப்படுத்துறது. ஏற்கனவே ட்ராய் வந்து ஒன்று ஒழுங்குமுறை ஆணையம் இந்த சேனலுக்குன்னு இருக்கிறது கட்டுப்பாடு வச்சுருக்கு. யாரும் புகாரும் அளிக்கிறதுல ஒரு கட்டுப்பாடு இல்லை, அப்படியே போய்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படியாக நெறிப்படுத்தணும். இதை வந்து நெறிப்படுத்துறதுக்கு நீதியரசர் அவர்கள் சொல்கிறதுல உண்மையிலே வந்துட்டு ஒரு ஊடகத்துக்குள்ளே இருக்கிற இந்த அனுபவத்தை வச்சு சொல்கிற வரவேற்கக்கூடியது, 100 மடங்கு வரவேற்கக்கூடியது. உண்மையிலே கையெழுத்து கும்பிட்ற அந்த வார்த்தையை அவர் சொன்னதுக்காக வேண்டி. ஏன்னா கட்டுப்பாடு இல்லாமல் போயிட்டுருக்கு. இப்போ நான் வந்து யோக்கியமாலாம் அப்படி தெரியாது. எனக்கு ஒரு நெறிமுறை இப்படி கட்டுப்பாடுன்னு வந்தோன்னா எனக்குள்ள ஒரு அச்சம் இருக்கும். இது வரைக்கும் நான் ராவணாவில் செய்யலை, விமர்சனங்கள் கடுமையாக வச்சுருக்கிறேன். அவதூறு வார்த்தைகளையும் அவதூறு பேசுகிறதுலையும் எடுத்தெறிஞ்சு பேசுறதுலையும் தவறான வார்த்தைகளை சொல்கிறதுலையும் காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்கிறதுலையும் அவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு என்ன தெரியும், அவன் அந்த பையன் இந்த பையன் இப்படிலாம் நான் எதுவுமே பேசுனதில்லை, பேசவும் கூடாது. அதை தான் நம்ம சொல்ல வரோம். இப்போ அதுதான் நீதியரசர் அவர்கள் சொல்கிறாரு, யூடியூப் சேனல்களை கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் இது. யார் கட்டுப்படுத்துவது? இது முழுக்க சொல்லப்போனால் இன்னும் சொல்லப்போனால் மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் போகும். அப்போ உடனடியாக மாநில அரசு மத்திய அரசு சேர்ந்து இதுக்கு வந்து ஒரு விதிமுறைகளை கொண்டுட்டு வரணும், ஒரு நெறிமுறைகளை ஏற்படுத்தணும். நீங்கள் வெளியிடக்கூடிய செய்திக்கான எல்லா பொறுப்பும் வந்து ஏற்கணும் அப்படின்னு. அதுக்கான இப்போ வந்து அதை எப்படி ஏற்கணும் அப்படின்னாக்கா சொல்லக்கூடிய விதத்தில் வந்து நீங்கள் பொறுப்பாளி ஆகணும், அவ்வளோதான். ஒரு நாகரிகமாக சொல்லணும், ஆதாரங்களோட சொல்லணும், அவதூறுகளை பேசிடக்கூடாது, விமர்சனங்களை வைக்கலாம். எந்தெந்த விஷயங்களை என்னென்ன விமர்சனங்களை இப்படி நெறிமுறைப்படுத்த வேண்டிய நேரம் வந்து கட்டாயம் இருக்குது. நிறைய பத்திரிகையாளர்களுக்கு இந்த குறை இருந்தது. நிறைய எனக்கும் மூத்தவர்களுடன் நான் பேசும்போதெல்லாம் என்ன அது ரொம்ப மோசமாக இருக்குது, அவன் பாட்டுன்னு ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறான், ஒருத்தன் பார்த்தேன் அடியும் தெரியல முனையும் தெரியல, அன்றைக்கி நடந்த சம்பவமே வேறு, இவமான்னு கதை அடித்து விட்டுட்டு இருக்கிறான். அந்த கதையை தான் லட்சக்கணக்கான பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் வரலாறாகும், அதுதான் உண்மையாகும். அதுதான் அந்த மூத்தவர் வந்து எனக்கு சொன்னது. இது எங்கே போய் முடியும்னு தெரியலையே. அன்றைக்கி நாங்களாம் இன்வெஸ்டிகேஷனில் கீழே இருந்துட்டோம், களத்தில் இருந்தோம், நடந்ததே வேறு, இப்போ இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டு இப்படி தான் நிறைய வந்து பொய்யாக கட்டமைக்கப்படுது இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களில். இது சரியானது அல்ல, திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம். இப்போ நீதியரசர் குமரேஷ் பாபு அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தை வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே ஏற்புடையதாக இருக்கிறது. இது வந்து சேர்ந்து உடனடியாக பூனைக்கு யார் மணி கட்டுவது அப்படின்னா இப்போ கட்டியிருக்கிற தொடங்கி இருக்கிறார், வரவேற்கணும் இதை. அதே நேரத்தில் அவர் இன்னொன்று சொல்கிறாரு, கேள்விகளை கேட்டு அவதூறுகளை இப்படியெல்லாம் வந்து விஷயத்துக்காக A1 குற்றவாளியாக பேட்டி எடுப்பவரை அந்த பத்திரிகை ஆசிரியர், யூடியூப் சேனல் அந்த எடிட்டரை வந்து A1 குற்றவாளியாக சேர்க்கணும் அப்படின்றதுல உடன்பாடு இல்லை.
கேள்வி எப்படி வேணாலும் கேட்கலாம், அவதூறு கேள்விகளை கேட்கல யாருமே. கேள்விகளை கேட்கும்போது தான் நல்ல பதில் வரும். சரியான கேள்வி சரியான ஒரு நல்ல பதிலை வர வைக்கும், நல்ல நேர்காணலாக அது அமையும். சரியான கேள்விகளை மட்டும் தேர்ந்தெடுத்து கேட்டுட்டு இருந்தார். அந்த கேள்விகளை கேட்பதுன்றது நிலத்தை ஏறு உழுற மாதிரி. அப்போ அதுக்கு பதில் வந்து சரியானதாக வரணும். அந்த பதில் சொல்லும்போது அவர் அவதூறாக சொல்கிறாங்கன்னா அதுக்கு அவர் தான் பொறுப்பு. அதுக்கு தான் நம்ம முன்கூட்டியே டிஸ்க்ளைமர் போடுறோம். இருந்தாலும் வழக்குக்குள்ளே வரோம், அது வேறு விஷயம். பொறுப்பு துறப்புன்னு போடுறோம். அதில் பேட்டி கொடுப்பவருடைய கருத்து தான் அது. நீங்கள் இந்த அவதூறை நீங்கள் பேசணும், நீங்கள் இப்படி பேசணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தலை. பேட்டி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களோ அந்த பேட்டியாளரோ நெறியாளரோ கட்டாயப்படுத்தலை. ஐயா நாங்கள் இந்த கேள்வியை கேட்போம், இந்த அவதூறு வார்த்தைகளை நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சேனல்லாம் பார்த்தா எப்போ பாரு சண்டை அடிச்சுக்கிற மாதிரியே இருக்கும். ஏ நீ நிறுத்துப்பா, ஏ நீ நிறுத்துப்பா, ஏ நீ மூடுப்பா, இப்படி தான் போகுது இது. அப்போ இதை வந்து நெறியாளர் சொல்கிறதில்ல. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் இப்படிலாம் பேசுங்க அப்படின்லாம் சொல்கிறதே கிடையாது. இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு அவரப்ப சொல்லக்கூடியவர் தான் பொறுப்பேற்கணும். அதுக்கு அவர் அவதூறாக பேசுகிறாரா, அவர் பேசக்கூடியது சரி, ஏதோ காரணம் இருக்குது, அவர்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சி ஒரு விட்டுறலாம். ஆனால் அந்த ரொம்ப மோசமான வார்த்தைகள் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஊடகம் எடிட் பண்ணி போடணும். நான் அதை வந்து நான் ஏற்கிறேன். தப்பான வார்த்தைகளை கொச்சையாக திட்டுறாருன்னா அதை எடிட் பண்ணணும். அது எடிட் பண்ணாமல் எனக்கு ஒரு சிலது தவறி உள்ளே வந்திருக்கும், எப்பயாவது ஒரு டைம் நடந்திருக்கும். அதுக்கு பிறகு தாமதமாக தெரிஞ்சு அதெல்லாம் நீக்கியிருக்கிறோம். இது ஒரு எடுத்த உடனே ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை பேசும்போது அதுக்கு நெறியாளர் என்ன பண்ண முடியும்? பேட்டி கொடுப்பவர் தான். ஒன்று நீங்கள் அந்த பதிலில் அந்த அவதூறு இல்லை அது கொச்சைப்படுத்துகிற விதம் இல்லை மோசமாக காயப்படுத்தக்கூடிய தனிநபர் தாக்குதல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்து எடிட் பண்ணணும். அந்த பொறுப்பு ஏற்கலாம், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அதுக்காக வந்து இவரை முதன்மை குற்றவாளியாக சேர்க்கணுன்றதை நமக்கு மாற்று கருத்து இருக்கிறது. இது இப்படி நெருக்க ஆரம்பிச்சதுனாக்கா ஊடகம் தன்னுடைய பணியை சரியாக செய்ய முடியாமல் போகும். நடக்கின்ற குற்றங்களை வந்து சமூகத்துக்கு எடுத்து சொல்லாமல் போகும். உழாத நிலமும் பேசப்படாத அரசியலும் விமர்சிக்கப்படாத அரசியலும் வந்து உருப்பட்டதாக வரலாறு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு முன்னத்தி ஏர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூத்தவர்கள். உழாத நிலமும் விமர்சனத்தை ஏற்காத அரசியலும் இல்லை விமர்சிக்காத அரசியலும் உருப்பட்டதாக வரலாறு இல்லை. கடைசியாக எங்கே போய் நிற்கனா ஒரு பெரும் காட்டுத்தீ போல் மக்கள், வெகுஜன மக்கள் திரண்டு எழுந்த ஒரு பெரும் உச்சகட்ட போராட்டத்தில் போய் நின்று அந்த ஆட்சியை மாற்றக்கூடிய இடத்துக்கு வந்து நிற்கும். விமர்சனங்களை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது யார் சம்பந்தப்பட்டவங்களோ அந்த துறை சார்ந்து, அது அரசியலிருந்து அறிவியலிருந்து மருத்துவத்திலிருந்து எந்த ஒரு விடயமாக அந்த விமர்சனங்கள் நாகரிகமாக இருந்தால் அதை எடுத்துக்கிட்டால் அது சரியாக தவற திருத்திட்டு போகிறப்ப அது வந்து இன்னொரு மறுமலர்ச்சிக்கான காரணமாக மாறும். அது அரசியலாக இருக்கட்டும், மக்களுடைய இதுவாக இருக்கட்டும், கலை பண்பாடு கலாச்சாரம் எதுவாக இருக்கட்டும், மருத்துவமாகட்டும், எந்த துறையில் வேணாலும் எடுத்துக்கலாம்.
அதேமாதிரி ஊடகங்கள் வந்து விமர்சிக்கப்படக்கூடியதானா விமர்சிக்கப்படக்கூடியது தான். அவர்கள் வந்து அப்பாற்பட்டவர்கள், மேலே இருக்கிறவங்களாம் இல்லை. இந்த ஊடகம் சரியானது சரியானது இல்லை அப்படின்னு விமர்சிக்கிற உரிமை எல்லோருக்குமே இருக்கிறது. சாமானிய மக்கள் பார்வையாளர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு 100 மடங்கு இருக்கிறது. அதுக்கு அடுத்து படிப்படியாக வரப்போ தான் நீதிமன்றத்துக்கு இருக்குது. விமர்சனம் நான் வந்து ஊடகம் நான் எது வேணாலும் பேசிக்கிட்டு போயிடுவேன், நீங்கள் கேட்டு தான் ஆகணும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது, கட்டாயமே கிடையாது. அது வந்து அநீதி, கருத்து திணிப்பு. அது விமர்சனம் கிடையாது, கருத்து திணிப்பு. காரணங்களோட நீங்கள் விளக்கிட்டு வாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன்னாக்கா, வைக்கம் போராட்டம் இப்படி இவர்கள் தான் நடத்தினார்னு பேசிட்டு இருக்கிறப்ப இது இல்லைங்க ஐயா, இப்படி நடந்தது, அதுக்கு முன்பாக இது congress எடுத்து ஒரு காரணத்தை வைக்கிறேன், அது மீது நீங்கள் விமர்சனம் வைக்கிறேன், உங்களுக்கு மாற்று கருத்து இல்லைன்னா வழக்கு போடலாம், நீதிமன்றத்தில் அதை சந்திக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது அவதூறுன்னு நீங்கள் கொண்டு வந்துடக்கூடாது. இது விமர்சனம், நான் கருத்து வைக்கிறேன், மாற்று கருத்து வைக்கிறேன், சரியாக தவறாக உங்களுக்கு ஏற்புடையது இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு வழக்கு போடலாம், அங்கே சந்திச்சுக்கலாம், அவ்வளோதான். அதுக்குன்னு கழுத்தை பிடிச்சி ஒரேடியாக நெருக்கிட்டிங்கன்னா அப்புறம் அதுக்கு பேர் ஜனநாயகமே கிடையாது, குரலே வெளியில் வராதே. சவத்தை வச்சுக்கிட்டு இல்லை நம்ம உட்காந்துட்டு இருக்கணும். இதுதான் நம்மளுடைய கேள்வி. ஆக அந்த யூடியூப் சேனல்களுக்கு வந்து நெறிமுறைப்படுத்த வேண்டிய ஒரு நேரம் இது வந்துருச்சு அப்படின்றது 100 மடங்குல 200 மடங்கு நாங்கள் ஏற்கிறோம். நீதியரசருடைய இந்த குமரேஷ் பாபு ஐயா அவருடைய நீதியரசர் அவருடைய கருத்தை வந்து நாங்கள் உண்மையிலே தலை மேலே தூக்கி கொண்டாடணும். இது கட்டுப்பாடு கட்டாயம் வந்தே ஆகணும். இல்லைன்னா இது நாளைக்கு தனிநபர் மோசமாக நிறைய சேனல்களை பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு கழட்டி கையில் வச்சுக்கிட்டுலாம் சண்டை போடுறதை பார்த்துருக்குறோம். எது எதுன்னே தெரியல. மனச்சிதைவை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் உள்ளே இருக்குது. குடும்ப நிகழ்ச்சிகள்லாம் கொண்டு வந்து தெருவில் வச்சுக்கிட்டு நீ அங்கே போன, நீ இங்கே போன, இங்கே வந்து இது ஒரு ஷோ மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறாங்க. மனச்சிதவை, சமூகத்தில் ஒரு மனச்சிதவை ஏற்படுத்தக்கூடியதுக்கு யார் கட்டுப்படுத்தணும்? நீதிமன்றம். அதுக்கு நீதிமன்றம் உண்மையிலே அதுதான் வரணும். இப்போ கடவுள் அவதாரம் எடுத்து வர மாதிரி வரணும். அவங்க தான் வராங்க. இப்போ கேட்டிருக்காங்க, இதெல்லாம் வந்து நெறிமுறைப்படுத்தணும், கட்டுப்படுத்தணும், ஒரு காலம் வந்து விட்டது. அப்போ இதெல்லாம் வந்து சரி. இந்த பக்கம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பேட்டி எடுக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த ஆசிரியர்கள், அந்த நிறுவனம், இதை வந்து A1 குற்றவாளியாக, முதன்மை குற்றவாளியாக அவர்கள் தான் சேர்க்கணும். பிறகுதான் பேட்டி கொடுப்பவர் என்பதில் உடன்பாடு அல்ல. இது வந்து திரும்ப மறு ஆய்வு பண்ணணும். இது சொல்லியிருக்கிறாரு, ஏற்புடையதா இல்லைன்னு என் தரப்பில் ஏற்புடையதா அல்ல அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன், மாற்று கருத்தை வைக்கிறேன். பெரியவர்களெல்லாம் சேர்ந்து பெரிய அளவில் விமர்சனத்தை முன் வச்சு சரி தவறுகளை எடுத்துகிட்டு இதை வந்து நீக்கணும். நீங்கள் நெறிப்படுத்தலாம், ஊடகத்தை வந்து நீங்கள் நெறிப்படுத்தலாம். கட்டுப்பாடு இதுதான் அப்படின்னு சமூக நல்லிணக்கம் கருதி ஒரு நல்ல மருத்துவரை போல் நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டை வந்து விதிக்கலாம். அதுக்கான உரிமையெல்லாம் இருக்கிறது. ஊடகம் எல்லாமே சுதந்திரம் அப்படின்றதுக்காக எதையும் பேசிடக்கூடாதுன்ற ஒரு பொது எண்ணம் இந்த ஊடகம் நடத்தப்பவர்களுக்கு இருக்க வேண்டும். நான் ஊடகம் எது வேணாலும் நான் பேசிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. எல்லா பணியிலும் இருப்பவர்களுக்கும் மன அழுத்தம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசணும். அதுதான் ஊடகத்தினுடைய பொறுப்பு. அதுதான் அந்த இடத்துக்கு வந்திருக்கு. அதனால தான் அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க ஊடகங்கள் அப்படின்றது. இன்றைக்கி இந்த ஊடகங்கள் மீதான மரியாதை குறைந்து போவதற்கு காரணம் மக்களுக்கு என்னென்னா, இந்த சமூக ஊடகங்கள், இந்த யூடியூபர்லாம் வந்து அவங்க பேசுகிற அந்த துணி, அவங்க எடுத்து வைக்கிற அந்த இதெல்லாம் வந்துட்டு சில யூடியூபர்லாம் பிரமாதமாக நிறைய விஷயங்களை தேடி தேடி எல்லாத்தையும் கொண்டுட்டு வராங்க. ஆனால் நம்ம அதை வந்து நம்ம மறுக்கலை.
சிலர் மட்டும்தான் சொல்கிறாங்க. வெறும் அவதூறுகளை மட்டுமே பேசிக்கிட்டு, தகாத வார்த்தைகளை பேசிட்டு, அப்போ இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும். அந்த கட்டுப்படுத்துறதுக்குள்ளே போயிடும். அதே நேரத்தில் வந்துட்டு பேட்டி எடுப்பவர்கள் மீதான கட்டுப்பாடுன்றது வந்து சரியானதல்ல. நெறிமுறைப்படுத்தணும். நாங்கள் கேள்வியை கேட்கும்போது தான் சரியான பதில் வரும். கேள்வியை கேட்டு அப்படியான பதில்களை பெறுவதால் அவரும் குற்றவாளிகள்னு சொல்கிறதுல ஏற்புடையதல்ல. இது வந்து ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான், மாற்று கருத்தை வைக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம அதை சொல்லியிருக்கணும் ஒழிய, நீதிமன்ற தீர்ப்பின் மீது இந்த ஒரு பெரிய கருத்தை வச்சு அதை அழுத்தணும், அதை வந்து குறையாக சொல்லணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு பகுதி நமக்கு பல மடங்கு ஏற்புடையதாக இருக்கிறது. இன்னொரு பகுதி கருத்தில் எடுத்து அதை திரும்ப மறுபரிசீலனை பண்ணி அதுக்கான அதையும் ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த நேரத்தில் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.